இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல். அந்த காலத்துல பாருங்க, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம்னா அந்த உலகத்தார் மாதிரி சட்டை மாட்டாதன்னு சொல்லிட்டாங்க. சட்டையை மாத்து, இவங்கெல்லாம் இப்படி போடுறாங்க, நீ அப்படி போடாத. பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல்னு சொன்னா எங்களுக்கு என்ன சொல்லிட்டாங்க, சட்டை தான் பிரச்சனை, அதுதான் அந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம்னு சொல்லி எவ்வளோ காலமா நானும் அதை நம்பி இருந்தேன் பாருங்க. இந்த சட்டையை மாத்தினா எல்லாம் சரியா போயிடும்னு. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஞானஸ்தானம் எடுக்கிற அன்னைக்கு ஒருத்தரன் தண்ணி பக்கத்துல நின்று எனக்கு சொல்றா, தம்பி இந்த மாதிரி சட்டையை நம்ம போடக்கூடாது அப்படிங்கிறார். அவர் தான் கடைசி அறிவுரை. நான் யோர்தான் நதியை கடக்கிறதுக்கு முன்னாலே அவர் எனக்கு கொடுக்குற அறிவுரை, இந்த சட்டையை போடாத, சட்டையை நீ மாத்தணும் முதல்ல, இந்த சட்டை இனிமே கூடாதுங்கிறார். நான் நினைச்சிட்டு இதுதான் போல கிறிஸ்தவ வாழ்க்கைனா, இந்த சட்டையை கழட்டி அந்த சட்டையை மாற்றுறது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உடனே இதைத்தான் நாங்கள் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அது கிடையவே கிடையாது. எந்த சட்டையும் மாட்டிக்கங்க, நல்லா இருந்தா சரி, உங்க வசதிப்படி என்ன சட்டையோ போட்டுங்க, சட்டை உங்களுக்கு எடுக்க முடியாது. அந்த காலத்துல இருந்து டெர்லின் சட்டைன்னு ஒன்று வந்தது பாருங்க. அந்த டர்ரு டர்ருன்னு கிளின்னு ஒருத்தர் பிரசங்கம் பண்ணாரு, எனக்கு ஞாபகம் இருக்கு. அது வந்தது தான் போதும், பேப்பர்ல வந்தது. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பிரசங்கம், டெர்லினா போடுற நீ டர்ருன்னு கிளியும் அப்படின்னாரு. அப்ப பாருங்க, இந்த சட்டையில எவ்வளவு பெரிய கவனத்தை செலுத்தணும். ஆனா எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கோட்டை விட்ட பிசாசானவன் நம்ம வஞ்சித்து போட்டான். பாயிண்டே மாத்திட்டான் பாருங்க. என்ன விஷயம்ன்றதையே நம்ம இழக்க செய்து விட்டு திசை திருப்பி எங்கேயோ கொண்டு போய் வேண்டாத சில விஷயங்களை அதுல பூந்துக்கிட்டு அதுல கான்சென்ட்ரேட் பண்ண வச்சுட்டான் பிசாசானவன். அதனால ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இழந்து போனோம். சட்டையை மாத்தின ஒழிய புத்தியை மாத்தல, எண்ணங்களை மாத்தல, யோசனைகளை மாத்தவில்லை. ஆனா நீங்க சொல்லப்பட்டிருக்கிறது சட்டையை மாத்துறதை பற்றி அல்ல, புத்தியையும் எண்ணத்தையும் யோசனையும் நம்முடைய அபிப்பிராயங்களையும் நம்முடைய பழக்க வழக்கங்களையும் நாம் தொண்டு தொட்டு தலைமுறை தலைமுறையா பின்பற்றி ஊறி போயிருக்கிற அந்த சமாச்சாரங்களை மாற்றி புது மனுஷனாக மனம் மறுரூபமாகிறத பற்றி தான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிப்போம். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இதே மாதிரி இருக்காதீங்கன்றார். பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம், இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் அப்படின்னா உலகத்துல எல்லாம் ஒரு மாதிரி என்றாங்க. எப்படி என்றாங்க? சம்பளம் வாங்கினா 20ஆம் தேதி வரைக்கும் தான் வரும். தொட்டுக்க வலிச்சுக்க தான் நம்முடைய வாழ்க்கை. பற்றாக்குறை தான் மனுஷ வாழ்க்கையினுடைய சாராம்சமே அதுதான். பத்திருச்சுன்னா அப்புறம் அது வாழ்க்கை இல்லை. போதுமானதுக்கு மிகவும் அதிகமா இருந்துச்சுன்னா அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பத்துல பத்துலன்னு இருக்கிறது தான் வாழ்க்கை. இல்லை இல்லைன்றது தான் வாழ்க்கை. கடன் கடன் இருக்கிறது தான் வாழ்க்கை. பத்துல போதல குறைவு, இதுதான் வாழ்க்கை. இதுதான் அந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம். பொருளாதாரத்தை பற்றி சொன்ன.